வணக்கங்க. 17/6/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கனாலும் சரி, மறக்காமல் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க, பெருங்கூட்டு காங்கேயம் செவலை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டு 25 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 2.5 2.5 5 லிட்டர் பால் கறக்குங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்திமில்ல, நல்ல தோகமடியில் நல்ல பெருவெட்டான காங்கேயத்தில் செவலை மாடுங்க. காங்கை மாடு வேணும், செவலை மாடு விரும்புகிறவங்க, நல்ல பெருவெட்டான மாடாக நல்ல அந்தஸ்தாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பல்லு கடை முளைப்புங்க. மாடு சனையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக 45,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக நாட்டு மாடுகள் தேடிட்டு இருக்கிறவங்க பெருங்கூட்டு மாடாகவும் நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாடாகவும் கால் அணைக்காத மாடாகவும் வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று ஈனுவதற்கு 20 to 25 நாள் டைம் இருக்குதுங்க. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, ஒரு 5 லிட்டர் வரைக்கும் கறக்கும். மாடு நல்ல பெருவெட்டில் நல்ல அகலத்தில் உடம்புல வந்து ரெட்டநாடி உடம்புன்னு சொல்கிறது வந்து நல்ல அகலத்தில் இருக்குங்க. அந்தளவுக்கு தெளிவான மாடு. விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர், sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒரு புங்கனூர் குட்டை கிடாரிங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி உயரத்துக்கு உள்ளதாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு வருடத்திற்கு முன்னாடி ஆந்திரா போய் நேரடியாக புங்கனூரில் வந்து வாங்கிட்டு வந்த ஒரு கிடாரிங்க. இங்கே லோக்கலில் பிறந்து வளர்ந்ததோ செனையூசி போட்டதோ அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஆந்திராவில் போய் தெளிவாகவே செக் பண்ணி பார்த்து ப்ரீடு குவாலிட்டி பார்த்து தான் அவங்க வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. 2 பல் இப்போ தான் போட்டிருக்குதுங்க. புங்கனூர் சினையூசி மீண்டும் இதற்கு போட்டு ஒரு 20 நாள் ஆகுதுங்க. கர்ப்பப்பை 100% மிக தெளிவாக இருக்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. சுழி சுத்தம், 2 பல், தலையீத்து, புங்கனூர் குட்டை கிடாரி. உயரம் வந்து 2.5லேருந்து 3 அடி உயரம் தான் இருக்குங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும். புங்கனூரை வந்து நிறைய நண்பர்கள் நிறைய சூழல்களில் கேட்குறாங்க.
ஆனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் அதிகமாக விற்பனை கொண்டு வர முடியலைங்க. பல்லு பாக்கியாக இருக்குது, செனையூசியும் போட்டாச்சு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. புங்கனூர் குட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. பல்லு ரெண்டே பல்லுங்க. உயரத்தில் ரொம்ப ஷார்ட் ப்ரீடுங்க. நிறம் பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டில் இருக்குதுங்க. நல்லா குணத்துலையும் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற தரத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. புங்கனூர் குட்டை வேணும்னு விரும்புகிறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. ஏன்னா இது வந்து லோக்கலில் நம்ம நிறைய பதிவுகள் கொண்டு வர்றோம் புங்கனூர் செனையூசியின் மூலமாக பிறந்தது அப்படின்ட்டு. ஆனால் இது அவங்க நேரடியாக போய் ஒரு ஆந்திராவில் ஓங்கோல் கிடாரியும் ஒரு புங்கனூர் கிடாரியும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஓங்கோல் வந்து அவங்க வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. புங்கனூர் மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருந்ததுங்க. நல்லா பராமரிச்சிருக்காங்க. மாடு நல்ல தெளிவான உடல் அமைப்பில் இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க தாராளமாக வந்து பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 13 மாதங்களான சுருட்டை எருமை கிடாரிங்க. எருமை வந்து நம்ம நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஏதாவது நல்லதாக இருந்ததுன்னா நம்ம பதிவாக கொண்டு வர்றோங்க. 13 மாதம் ஆகுதுங்க. சுருட்டை எருமை கிடாரிங்க. பூவால், நெத்தி சுட்டி, கொம்பு சுருள் கொம்பு, கால் நாலு காலும் நல்ல ஊக்கம், காம்பு காம்பு நல்ல இடைவெளி, நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. எருமை கிடாரி வேணும், சுருட்டையில் வேணும், பூவாலில் நெத்தி சுட்டியோடு வேணும், மேய்ச்சல் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. எருமைப்பால் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பால் எப்படியோ அதே மாதிரி தான் எருமை பாலுங்க. அதில் இருக்கிற புரதம் வந்து A2 protein தானுங்க. அது உங்களுக்கு எருமை வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நோய் மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. எருமைகளுக்கு அதிகப்படியாக வர்றது வந்து காய்ச்சல் தான் வருங்க. நீங்கள் வந்து வெயிலில் ரொம்ப நேரம் கட்டி போட்டிங்கன்னா இழப்பு எடுக்கும், அந்த மாதிரி காய்ச்சல் வரும். மற்றபடி நோய் தாக்குதல் அப்படிங்கிறது எருமைகளுக்கு மிக மிக குறைவுங்க. மேய்ச்சல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கிடாரியை வாங்கி விடலாம். வயசு 13 மாதம், சுழி சுத்தம். இதனுடைய விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல பெருங்கூட்டான மாட்டுக்கு பிறந்த 5 மாதமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கண்ணு நல்ல நெட்டு நிலத்தில் பெருங்கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய தரமான ஒரு காளை கன்று. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் 60,000 ரூபாய்க்கு மேலே விற்றுங்க. அந்தளவுக்கு பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த ஒரு பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை காளை கன்று. கன்றுக்கான வயது 5 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. நல்ல ரட்டத்திமில்ல நல்ல பெரும் மாடாக வந்து சேரும். நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு தரமான ஒரு காளை கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய். நேரில் வந்து வாங்குறனாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். குவாலிட்டியான ஒரு காளைக்கன்று, 5 மாதம் வயது, விற்பனை விலை 17,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. ஜாயிண்ட் வார்டின் மூலமாக 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, 2ஆம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க, 20 நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாட்டினுடைய உரிமையாளர் தலையீத்துலேயே கண்ணுக்கு போக 2 2 கறந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது 2ஆம் நீத்துங்க. கண்டிப்பாக 4 லிட்டருக்கு குறையாது, அதுக்கு மேலே தான் வருங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய ஒரு கிடாரி, தோகமடி அருமையான மடிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் காங்கேயம் விரும்புகிறீங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பல்லு பாக்கியாக வேணும், கால் அணைக்காமல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி எப்பாவது தான் 1 2 கொண்டு வர முடியுதுங்க. நல்ல அகலத்தில் நல்ல பெரும் மாடுங்க. 4 பல் தான், இன்னும் 6 8 பல் சேரும்போது மாடு வந்து பெரும் மாடாக வந்து சேரும். வால் பாருங்கள், நலங்கூட்டுற மாதிரி இருக்கும். தோகமடி அருமையான மடிங்க. கண்ணு போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குது. 4 பல்லு, 2ஆம் நீத்து, 9 மாதம் சினை, கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. விற்பனை விலை 55,000 ரூபாய்ங்க.
கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 570ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 1100ங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் 45 கிலோ 6 பொருட்கள் கலந்து வருங்க. 30 நாட்கள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 18 பொருட்கள் கலந்து வரும். 3 மாதங்கள் வரைக்கும் தெளிவாக வச்சுருக்கலாம். நீங்கள் ட்ரையும் ஈர தீவனத்தையும் கலந்து பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள், 1000 ரூபா கண்டிப்பாக குறையும். ஒரு வருஷத்துக்கு நம்மளால் 12,000 ரூபா மிச்சம் பண்ண முடியுங்க. ஒரு 2.5 மாதம் தவிட்டு செலவையும் மிச்சம் பண்ணிக்கலாம். நம்ம வண்டி பெரும்பாலும் கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் இந்த பகுதிகள் எல்லாத்துக்கும் வருதுங்க. உடுமல்பேட்டை வருதுங்க, பொள்ளாச்சி வருதுங்க. மாதத்தில் ஒரு முறை வந்து பெரம்பலூர் வரைக்கும் வருதுங்க. முசிறி ரெகுலராக வருதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, 9 மாதம் சினையில் இருக்கக்கூடிய ஒரு காராம்பசு கிடாரிங்க. ஒரு நல்ல தரமான ஒரு காராம்பசு கிடாரிங்க. 4 பல்லு, முதல் ஈத்து, 9 மாதம் சினை, நல்ல குணம்ங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. காராம்பசு வேணும், 4 பல்ல வேணும், தலையீத்தில் வேணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாதது வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னுமே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணமான கிடாரி, 4 பல்லு, தலையீத்துங்க, காராம்பசு, மறை வெள்ளை புள்ளி கிடையாதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்குது. 4 பல்ல இருக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 2.5லேருந்து ஒரு 3 லிட்டர் பால் கறக்குங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆச்சுங்க. இப்போ நம்ம மாடு நம்மகிட்ட வந்து 25 நாள் ஆயிடுச்சுங்க. ஒரு 8.5 மாதம் சினையில் வந்தது. இந்த மாடு வீடியோ எடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி மடி நல்லா வந்துருச்சு. ரொம்ப நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸு. கால் அணைக்க வேண்டியதில்லை. அதிகபட்சம் 20 நாள், குறைஞ்சபட்சம் 15 நாளில் கன்று போட்டுருவோங்க. வேலைக்கு 2.5லேருந்து 3 லிட்டர் பால் பீச்சும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. பால் தேவைக்காக நாட்டு மாடு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி தஞ்சாவூரும் காங்கிரேஜும் கிராஸு, பால் கொஞ்சம் கெட்டியாக வேணும், பால் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக நாட்டு மாடுகள் தேடுறவங்க இந்த மாதிரி அதிக கறவை இருக்கிற மாதிரியும் லோ பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரியும் கால் அணைக்காமையும் வேணும்னா தாராளமாக வாங்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை எதில் பார்த்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.